அடுத்த வினா, தெருவோரத்தில் ஒரு பக்கமாக நீலம், மஞ்சள், பச்சை, சிவப்பு என்ற ஒழுங்கில் மாறி மாறி கொடிகள் பறக்க விடப்பட்டிருந்தன. முப்பதாவது கொடியின் நிறம் யாதாக இருக்கும்? இதுவும் ஒரு இலகுவான வினா. எவ்வாறுன்னு சொன்னால் தரப்பட்ட வினாவில் இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை முதலிலே பார்ப்போம். ஒரு பக்கமாக கொடிகள் பறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கொடிகளுடைய நிற ஒழுங்கை பார்க்கின்ற போது நீலம், மஞ்சள், பச்சை, சிவப்பு. எனவே நான்கு நிற ஒழுங்குகள் தான் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. இந்த நான்கு நிறங்களும் தான் மீண்டும் மீண்டும் வரப்போகின்றன. நீலம், மஞ்சள், பச்சை, சிவப்பு, நீலம், மஞ்சள், பச்சை, சிவப்பு என்ற ஒழுங்கிலே மாறி மாறி வரப்போகின்றது. முப்பதாவது கொடியினுடைய நிறத்தை பார்க்கின்ற போது முப்பதினை நான்கால் வகுக்க வேண்டும். முப்பதை நான்கால், இந்த நான்கு என்பது அங்கே தரப்பட்ட நிற ஒழுங்குகள். நன்றாக கவனித்துக் கொள். அங்கே தரப்பட்ட நிற ஒழுங்குகள், நிற ஒழுங்குகள் நீலம், மஞ்சள், பச்சை, சிவப்பு. இந்த நான்கு நிற ஒழுங்குகளையும் தான் இங்கு பிரிக்கிறோம். முப்பதை நான்கால் பிரிக்கிறோம். முப்பதை நான்கால் பிரிக்கின்ற போது எங்களுக்கு மீதியாக, நன்றாக கவனித்துக், மீதியாக இரண்டு கிடைக்கின்றது. மீதியாக இரண்டு கிடைக்கின்றது. மீதியை வைத்துக் கொண்டுதான் முப்பதாவது கொடியினுடைய நிறத்தை கண்டுபிடிக்க போகிறோம். மீதி இரண்டு கிடைத்தால் அந்த நிற ஒழுங்கில் இரண்டாவது நிறம் என்னவோ அதுதான் விடையாக அமையும். அந்த நிற ஒழுங்கில் இரண்டாவது நிறமாக மஞ்சள் காணப்படுகிறது. எனவே முப்பதாவது கொடியினுடைய நிறம் மஞ்சளாக இருக்கும். இப்ப இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டிய விடயம் மீதி. மீதி ஒன்று வந்திருந்தால் முதலாவது நிறம் விடையாக இருக்கும். மீதி இரண்டு வந்திருந்தால் இரண்டாவது நிறம் விடையாக இருக்கும். மீதி மூன்று வந்திருந்தால் மூன்றாவது நிறம் விடையாக அமையும். மீதி நான்கு வராது, பூஜ்ஜியம் தான் வரும். நான்கால் வகுக்கின்ற போது எப்போதுமே மீதி நான்கு வராது, பூஜ்ஜியம் வரும். பூஜ்ஜியம் வந்தால் அந்த ஒழுங்கின் கடைசி நிறம் விடையாக இருக்கும். எனவே இதை நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். அடுத்த வினா, வரிசை ஒன்றில் பதிமூன்று பேர் நிற்கின்றார்கள். கேதி சரி நடுவில் நிற்கின்றான். அவன் முன்னாலிருந்து எத்தனையாவதாக நிற்கின்றான்? இது ஒரு வரிசை தொடர்பான ஒரு வினா. இதுவும் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பகுதி. வரிசை சார்ந்த ஏராளமான வினாக்களை நீங்கள் வினாத்தாள்களிலே பார்க்கலாம், இறுதி பரீட்சை வினாத்தாள்களிலும் பார்க்கலாம். மிக நுணுக்கமான வினாக்களை அங்கே வழங்குவார்கள். எனவே இப்போதிலிருந்தே வரிசை சார்ந்த வினாக்களை நிறைய கற்று வைத்திருக்க வேண்டும் நீங்கள். இந்த வினாவிலே ஒரு வரிசையிலே பதிமூன்று பேர் நிற்கிறார்கள். கேதிஸ் என்பவர் நடுவில் நிற்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர் முன்னால் இருந்து எத்தனையாவதாக நிற்கின்றார் என்பதுதான் வினா. இதனை ரெண்டு வழிகளிலே நாங்கள் இலகுவாக பார்க்கலாம். எவ்வாறு சொன்னால், தரப்பட்ட மாணவர்களுடைய எண்ணிக்கையோடு ஒன்றை கூட்ட வேண்டும். பதிமூன்று பேர் நிற்கிறார்கள் சொன்னால் பதிமூன்றோடு ஒன்றை கூட்டினால் பதினான்கு. அதனை இரண்டால் வகுக்கின்ற போது அந்த நடுவில் நிற்கின்ற மாணவன் எத்தனையாவது மாணவராக நிற்கின்றார் என்பது எங்களுக்கு கிடைக்கும். என்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னால், மொத்த தொகையோடு ஒன்றை கூட்டி இரண்டால் பிரித்திருக்கிறோம். பதிமூன்றோடு ஒன்றை கூட்டினால் பதினான்கு, அதனை இரண்டால் வகுக்கின்ற போது ஏழு. அதே நேரம் இன்னொரு வழியிலும் இதனை செய்யலாம். நேரடியாக பதிமூன்றை இரண்டால் வகுக்கின்ற போது ஆறு மீதி ஒன்று என கிடைக்கும் விடை. ஆறு மீதி ஒன்று. இந்த ஆறோடு ஒன்றை கூட்ட வேண்டும். ஆறோடு ஒன்றை கூட்டுகின்ற போது ஏழு என விடை கிடைக்கும். ஆகவே சரி நடுவிலே நிற்கின்ற அந்த மாணவன் ஏழாவது நபராக அந்த வரிசையிலே நிற்கின்றார். சரி நடுவிலே நிற்கின்ற அந்த மாணவன் ஏழாவது நபராக அந்த வரிசையிலே நிற்கின்றார். அடுத்த வினா, ஜூன் மாதம் முதலாம் திகதி ஞாயிற்றுக்கிழமையெனின் அம்மாதத்தின் இறுதி நாள் என்ன கிழமை? ஒரு மாதத்தினுடைய முதலாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை என தரப்பட்டிருக்கின்றது. கேட்கப்பட்ட வினா அந்த மாதத்தினுடைய இறுதி நாள் என்ன கிழமை என்பது. ஜூன் மாதம் முப்பது நாட்களை கொண்ட ஒரு மாதம். ஜூன் மாதம் முப்பது நாட்களை கொண்ட ஒரு மாதம். எனவே ஒரு மாதம் முதலாம் திகதியில் ஆரம்பித்து முப்பதாம் திகதியில் முடியுமாக இருந்தால், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஒரு மாதம் முதலாம் திகதியில் ஆரம்பித்து முப்பதாம் திகதியில் முடியுமாக இருந்தால் அந்த மாதத்தினுடைய ஆரம்ப நாளும் இறுதி நாளும் அடுத்தடுத்த நாட்களாகவே காணப்படும். அந்த மாதத்தினுடைய ஆரம்ப நாளும் இறுதி நாளும் அடுத்தடுத்த நாட்களாக இருக்கும். உதாரணமாக இந்த கலண்டரை கவனிங்கள். ஞாயிற்றுக்கிழமை முதலாம் தேதியாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை முதலாம் தேதியாக இருக்கின்றது. இறுதி நாள் முப்பதாம் தேதியை பாருங்கள். இறுதி நாள் முப்பதாம் தேதி திங்கட்கிழமையாக இருக்கிறது. மிக இலகுவான ஒரு வழிமுறை. முப்பது நாட்களை கொண்ட மாதமாக இருந்தால் மாதத்தின் முதலாம் திகதியும் முப்பதாம் தேதியும் அடுத்தடுத்த நாட்களாக இருக்கும். மாதத்தின் முதலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் இறுதி நாள் திங்கட்கிழமையாக இருக்கும். மாதத்தின் முதலாம் தேதி புதன்கிழமையாக இருந்தால் இறுதி நாள் வியாழக்கிழமையாக இருக்கும். இவ்வாறாக அடுத்தடுத்ததாக அமையும். அதே நேரம் முப்பத்தொரு நாட்களாக இருந்தால் இரண்டு நாட்கள். உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை முதலாம் தேதியாக இருந்தால் முப்பத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமையாக இருக்கும். ரெண்டு நாள் கூடுதலாக இருக்கும். ஞாயிறோடு ரெண்டு நாட்களை கூட்ட வேண்டி இருக்கும். இங்கு ஞாயிறோடு ஒரு நாளை கூட்டினாலே சரி. ஞாயிறு ஞாயிறோடு ஒரு நாளை கூட்டினால் திங்கட்கிழமை. ஆகவே இந்த வினாவுக்கான விடை திங்களாக அமையும். இவ்வாறு பல்வேறுபட்ட வழிகளிலே இந்த வினாவை நீங்கள் சிந்திக்கலாம். மிக இலகுவான முறையிலே நான் கூறியது போன்றும் சிந்திக்கலாம். அடுத்த வினா, ஒன்று தொடக்கம் ஒன்பது வரையுள்ள ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை யாது? ஒன்று தொடக்கம் ஒன்பது வரை உள்ள ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை. எனவே இங்கு கூறப்பட்ட விடயம் மிக முக்கியமான ஒரு விடயம். ஒற்றை எண்கள் தொடர்பாக கூறப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒன்றிலிருந்து ஒன்பது வரையான ஒற்றை எண்கள். பொதுவாக ஒன்றிலிருந்து பத்து வரையான எண்களை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஒன்றிலிருந்து பத்து வரையான இலக்கங்களை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் இந்த பத்து வரையான இலக்கங் இலக்கங்களுக்குள் ஐந்து ஒற்றை எண்களும் ஐந்து இரட்டை எண்களும் காணப்படும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பத்து முதல் பத்து வரையான இலக்கங்களை எடுத்துக்கொள்கின்ற போது ஐந்து ஒற்றை எண்களும் ஐந்து இரட்டை எண்களும் காணப்படும். எனவே ஒன்றிலிருந்து ஒன்பது வரை என்று பார்க்கின்ற போது எங்களுக்கு தெரியும் ஐந்து ஒற்றை எண்கள் நிச்சயமாக அதற்குள் இருக்க வேண்டும். இரண்டு நான்கு ஆறு எட்டு பத்து ஏனைய ஐந்தும் இரட்டை எண்களாக இருக்க போகிறது. இப்ப இந்த கேள்வியிலே இங்கே இங்கே கேட்கப்பட்ட கேள்வியிலே உள்ள விடயம் என்னன்னு சொன்னால், இந்த ஒன்றிலிருந்து ஒன்பது வரையான ஒற்றை எண்களுடைய மொத்த கூட்டுத்தொகை கேட்கப்பட்டிருக்கின்றது. மிக இலகுவான முறையிலே பார்க்கலாம். எப்படி என்று சொன்னால் எத்தனை ஒற்றை எண்கள் உள்ளன என்பதை பார்க்க வேண்டும். ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் எத்தனை ஒற்றை எண்கள் உள்ளன என்று முதலாவது பார்க்க வேண்டும். எத்தனை? ஐந்து காணப்படுகின்றது. ஏன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்குள் ஐந்து ஒற்றை எண்களும் ஐந்து இரட்டை எண்களும் காணப்படும். எனவே ஒன்றிலிருந்து ஒன்பது வரை என்று சொன்னால் அந்த ஒன்பது தான் கடைசி ஒற்றை எண்ணாக இருக்க போகிறது. பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்குள் ஒன்பது தான் கடைசி ஒற்றை எண்ணாக இருக்க போகிறது. எனவே ஐந்து ஒற்றை எண்கள் நிச்சயமாக அதற்குள் இருக்க வேண்டும். அந்த ஐந்தை ஐந்தால் பெருக்குகின்ற போது ஐந்தை ஐந்தால் பெருக்குகின்ற போது ஒன்று தொடக்கம் ஒன்பது வரை உள்ள ஒற்றை எண்களின் கூட்டுத்தொகை எங்களுக்கு கிடைக்கும். ஐந்தை ஐந்தால் இங்கே பெறப்பட்ட ஐந்து என்பது எத்தனை ஒற்றை எண்கள் உள்ளன, கூறப்பட்ட அந்த எண் தொகுதிக்குள் எத்தனை ஒற்றை எண்கள் உள்ளன என்பதை தான் இங்கே நான் அதே இலக்கத்தால் பெருக்கியிருக்கிறேன். ஐந்து ஒற்றை எண்கள் இருக்கின்றன. ஆகவே ஐந்தை ஐந்தால் பெருக்குகின்றேன், இருபத்தி ஐந்து. அடுத்த வினா, அடைப்புக்குள் இருக்கும் இரு உருக்களையும் ஒன்றின் மீது ஒன்று வைக்கும் போது உருவாகும் ஆங்கில எழுத்துக்கள் கொண்டமைந்த சரியான விடையை தெரிவு செய்க. இது ஒரு இலகுவான ஒரு விடயம். தரப்பட்ட விடயத்தை பார்ப்போம். இரண்டு உருக்கள் தரப்பட்டிருக்கின்றது. அதிலே இரண்டினையும் ஒன்றின் மீது ஒன்று வைக்கின்ற போது உருவாகக்கூடிய ஆங்கில எழுத்துக்கள் ஆங்கில எழுத்துக்களை கொண்டமைந்த சரியான விடை. எனவே நான் இரண்டு உருக்களையும் ஒன்றின் மீது ஒன்று வைக்கின்றேன். இ எச் என்ற இரண்டு ஆங்கில எழுத்துக்கள் உருவாகின்றது. ஆகவே சரியான விடை மூன்றாவது விடையாக இருக்கும். அடுத்த வினா, கீழே தரப்பட்டுள்ள கோலத்துக்கேற்ப வெற்றிடத்துக்கு பொருத்தமான விடையை தெரிவு செய்க. தரப்பட்ட கோலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஆங்கில எழுத்துக்களும் தமிழ் எழுத்துக்களும் மாறி மாறி அமையக்கூடியவாறு இந்த கோலம் தரப்பட்டிருக்கின்றது. அதிலே முக்கியமாக தமிழிலே உயிரெழுத்துக்கள் தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. அப்ப நன்றாக கவனியுங்கள். ஏ பி சி டி என்ற ஒழுங்கிலே அந்த தொடரானது ஆங்கில எழுத்துக்களோடு போகுது. அதே போல உயிரெழுத்துக்கள் என்ற இடத்திலே அ ஆ இ ஈ என்ற ஒழுங்கிலே தமிழ் உயிரெழுத்துக்கள் செல்லுகின்றது. ஆகவே அடுத்த தொடர், அடுத்த அந்த வெற்றிடத்திலே வர வேண்டிய தொடரானது இ எஃப் என்ற ஆங்கில எழுத்துக்களாகவும் உ உ என்ற தமிழ் உயிரெழுத்துக்களாகவும் அமைய வேண்டும். ஆகவே சரியான விடையை பார்க்கின்ற போது மூன்றாவது விடை அவ்வாறான முறையிலே அமைந்து காணப்படுகின்றது. அடுத்த வினா, இவ்வுருவில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கை யாது? ஒரு உரு தரப்பட்டிருக்கின்றது. அந்த உருவிலே இருக்கக்கூடிய சதுரங்களுடைய எண்ணிக்கை கேட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதையும் மிக இலகுவான வழியிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் நிறையாகவும் நிரலாகவும் சம எண்ணிக்கையிலே காணக்கூடிய ஒரு சதுரம் தான் இங்கே தரப்பட்டிருக்கிறது. சதுரம் சதுரத்துடைய எண்ணிக்கை பார்க்கின்ற போதும் ஒழுங்கற்ற சதுரங்கள் தருவார்கள். நிரல் நிறையினுடைய தன்மையானது வேறுபட்ட எண்ணிக்கையிலும் இருக்கக்கூடியவாறு சதுரங்கள் அமையலாம். இங்கு நிரலாகவும் நிரலாகவும் நிறையாகவும் மூன்று மூன்றாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய சதுரம் தரப்பட்டிருக்கின்றது. இதற்குள் இருக்கக்கூடிய சதுரங்களுடைய எண்ணிக்கை தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே ஒரு ஒழுங்கில், அது நிறையாக இருக்கலாம் அல்லது நிரலாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஒழுங்கிலே அந்த எண்களை போட வேண்டும். ஒன்று இரண்டு மூன்று என்ற எண்களை போட்டு அதன் பின்னர் ஒவ்வொரு எண்களையும் அதே எண்களாலே பெருக்க வேண்டும். இதை நான் மூன்று வரைக்கும் இலக்கமிட்டிருக்கின்றேன். ஒன்று இரண்டு மூன்று வரைக்கும் இலக்கமிட்டிருக்கின்றேன். எனவே ஒன்றை ஒன்றால் பெருக்க வேண்டும், இரண்டை இரண்டால் பெருக்க வேண்டும், மூன்றை மூன்றால் பெருக்க வேண்டும். பெறப்படுகின்ற பெருமானங்களின் கூட்டுத்தொகைதான் அங்கே இருக்கக்கூடிய சதுரங்கள், மொத்த சதுரங்களுடைய எண்ணிக்கையாக இருக்கும். ஆகவே இங்கு மொத்தமாக பதினான்கு சதுரங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறான முறையானது நிரலாகவும் நிறையாகவும் சமனாக இருக்கின்ற போதே நீங்கள் இவ்வாறான முறையினை மேற்கொள்ள வேண்டும். வேறுபட்ட வழிகளிலும் நாங்கள் இதை பார்க்கலாம். நிரல் நிறை ஒன்றுக்கொன்று சமனற்ற வகையில் இருக்கின்ற போதும் இந்த சதுரங்களை நாங்கள் இலகுவாக பார்க்கக்கூடியதாக. அடுத்த வினா, அருகில் தரப்பட்டுள்ள படங்களுக்கிடையில் உள்ள வித்தியாசங்கள் எத்தனை? இரண்டு உருக்கள் தரப்பட்டிருக்கின்றது. அந்த இரண்டு உருக்களுக்கும் இடையிலே காணக்கூடிய வித்தியாசங்கள் எத்தனை என கேட்கப்பட்டிருந்தது. எனவே அந்த வித்தியாசங்களை பார்ப்போம். இரண்டு படத்திலும் வித்தியாசங்கள் இருக்கக்கூடிய இடத்தை சிவப்பு நிற அடையாளத்தை போடுகின்றேன், கவனித்துக் கொள்ளுங்கள். மொத்தமாக இந்த இரண்டு படங்களையும் கவனிங்கள். முதலாவது படத்திலே இருக்கக்கூடிய விடயம் இரண்டாவது படத்திலே எங்கு இல்லை என்ற அந்த இரண்டு பட இரண்டு படங்களிலும் ஒரே இடத்திலே வித்தியாசம் தெரியக்கூடிய இடத்திலே நான் அந்த அடையாளங்களை இட்டிருக்கின்றேன். மொத்தமாக நான்கு வித்தியாசங்கள் மொத்தமாக நான்கு வித்தியாசங்கள் இரண்டு படங்களுக்கும் உள்ளன. அடுத்த வினா, சிறுவன் வீட்டிலிருந்து பாடசாலைக்கு சென்ற பாதையை படம் காட்டுகிறது. ஒரு வீட்டிலிருந்து பாடசாலைக்கான ஒரு பாதையினுடைய ஒரு படம் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. கேட்கப்பட்ட வினா, இதில் வலது பக்கம் திரும்பிய தடவைகளின் எண்ணிக்கை யாது? அந்த சிறுவன் எத்தனை தடவைகள் வலது பக்கம் திரும்பி இருக்கிறான் என்பதுதான் வினா. இதனும் ஒரு இலகுவான ஒரு வினா, நீங்க இலகுவா பார்க்கலாம். முதலாவது என்ன கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், வீட்டிலிருந்து அந்த சிறுவன் முதலாவது பக்கம் எங்கு திரும்புகிறான் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். முதலாவது எங்கே திரும்ப, எந்த பக்கம், வலது பக்கமா இடது பக்கமா திரும்புகிறான் என்பதை முதலிலே கவனித்துக் கொள்ளுங்கள். இப்ப வீட்டிலிருந்து முதலாவது பக்கமே அவர் வலது பக்கம் நேராக சென்றவர் வலது பக்கமாகவே திரும்புகிறார். ஆகவே இந்த இடம் முதலாவது திருப்பம் ஒரு வலது பக்கமாக இருக்கிறது, முதலாவது திருப்பம். அடுத்ததாக பார்க்கின்ற போது அவர் இடது பக்கமாக திரும்புகிறார், மீண்டும் இடது பக்கமாக திரும்புகிறார், பின்னர் வலது பக்கமாக திரும்புகிறார்.
மீண்டும் வலது பக்கமாக திரும்பி, மீண்டும் இடது பக்கம் திரும்பி, மீண்டும் இடது பக்கம் திரும்பி, இறுதியாக வலது பக்கமாக திரும்புகிறார். இந்த இடத்திலே இந்த படத்தை பார்க்கின்ற போது, நான் இந்த சிவப்பு நிற அடையாளம் இடப்பட்ட பகுதிகளையும் பார்க்கின்ற போது உங்களுக்கு ஒரு விடயம் விளங்கும். எவ்வாறு சொன்னால், கீழிருந்து மேலாக செங்கோணமாக அமையப்பெற்ற இடங்கள், கீழிருந்து மேலாக செங்கோணமாக அமையப்பெற்ற இடங்கள் வலது பக்கமாகவும், மேலிருந்து பார்க்கின்ற போது மேலிருந்து செங்கோணங்களை அமைக்கின்ற இடங்கள் இடது பக்கமாகவும் இனங்காணக்கூடியதாக இருக்கும். இது இந்த வினாவுக்கு மட்டும்தான் பொருந்தும். அதாவது அவர் முதலாவது எங்கு திரும்புகிறாரோ, முதலாவது வலப்பக்கமாக திரும்புகிறாரா இடது பக்கமாக திரும்புகிறாரா என்று வைத்துக்கொண்டு, முதலாவது எந்த பக்கம் திரும்புகிறாரோ அதை வைத்துக் கொண்டுதான் இந்த வினாவை நான் இந்த அடையாளமிடப்பட்டு இலகுவாக இனங்கண்டேன். இலகுவாக இந்த முதலாவது எந்த பக்கம் திரும்புகிறார் என்பதை வைத்துக் கொண்டுதான் இந்த வினாவை நான் இனம் கண்டு கொண்டேன். எனவே இந்த வினாவுக்கான சரியான விடையை இவ்வாறு தான் பார்த்து கொண்டேன். இவ்வாறு நீங்க பார்க்கலாம். அல்லது அவர் ஒவ்வொரு திரும்புகிற பகுதிகளிலும் வலது பக்கம் இடது பக்கம் என்று இலகுவாக நீங்க அடையாளப்படுத்தியும் பார்த்துக் கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் இவ்வாறான இலகுவான வினாக்களில் நிச்சயமாக அதை பிழை விடாமல் சரியான முறையில் நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்த விடயம், நோயாளி ஒருவருக்கு மூன்று வேளையும் மூன்று மாத்திரைகள் வீதம் உட்கொள்வதற்கு நாற்பத்தைந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. எனின் அந்த மாத்திரைகள் எத்தனை நாட்களுக்கு போதுமானது? இப்ப இந்த வினாவிலே இருக்கக்கூடிய விடயங்களை பார்க்கின்ற போது மூன்று வேளையும் மூன்று மாத்திரைகள் வீதம். எனவே ஒரு நாளைக்கு அவருக்கு ஒன்பது மாத்திரைகள் உட்கொள்வதற்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. நன்றாக கவனித்து, மூன்று வேளையும் மூன்று மாத்திரைகள் வீதம் உட்கொள்வதற்கு நாற்பத்தைந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டன. அப்ப ஒரு நாளைக்கு அவர் ஒன்பது மாத்திரைகள் உட்கொள்ள வேண்டும். எனவே நாற்பத்தைந்து மாத்திரைகளும் எத்தனை நாட்களுக்கு போதுமான எத்தனை நாட்களுக்கு போதுமானது என்று பார்க்கின்ற போது நாற்பத்தைந்தை ஒன்பதால் வகுக்க வேண்டும். ஐந்து நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும். இவ்வாறான வினாக்கள் வருகின்ற போது தரப்படுகின்ற மிக நுணுக்கமான அந்த விடயங்களை கவனிக்க வேண்டும்.